வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். மூதறிஞர் ராஜாஜி அவர்களின் மகாபாரதம் வியாசர் விருந்து. சுக்கிராச்சாரியாருடைய மகள் தேவயானியும் அசுரராஜ கன்னிகைகளும் ஒரு நாள் வனத்தில் விளையாடிவிட்டு குளத்தில் நீராடி கொண்டிருந்தார்கள். அப்போது குளக்கரையில் வைத்திருந்த ஆடைகள் காற்றடித்து எல்லாம் ஒன்றாக கலந்து போயின. குளித்த பின் கன்னிகைகள் கர கரைக்கு வந்து ஆடைகளை எடுத்து உடுத்தி கொள்ளும் பொழுது விருஷபர்வ ராஜாவின் குமாரத்தி சர்மிஷ்டை தெரியாமல் தேவயானியின் புடவையை உடுத்தி கொண்டாள். இதை பார்த்த தேவயானி, அசுரப்பெண்ணே, மரியாதை தெரியாதவளாய் இருக்கிறாயே, சிஷ்யன் மகள் குரு குமாரத்தியின் வஸ்திரத்தை எப்படி உடுத்தி கொள்ளலாம் என்றாள். பாதி உண்மையாகவும் பாதி வேடிக்கையாகவும் சொல்லப்பட்டதாயினும் இது ராஜகுமாரி சர்மிஷ்டைக்கு மிகுந்த கோபம் உண்டாக்கிவிட்டது. என் தகப்பனார் முன் உன் தந்தை தினமும் குனிந்து வணங்குவது உனக்கு தெரியாதா? என் தகப்பன் கொடுத்ததை வாங்கிக் கொள்ளும் யாசகனுடைய பெண் அல்லவா நீ? பிராமண பெண்ணே, ஸ்துதிக்கப்படுகிற ராஜவம்ச பெண் நான். பொருளை கொடுக்கும் ஜாதி. நீயோ பிச்சை எடுக்கும் குலம். ஏழை ஜாதி பெண்ணாகிய நீ என்னையா ஏசுகிறாய் என்று பலவாறாக அவள் மிக கடுஞ்சொற்களை பிரயோகம் செய்தாள். வர வர சண்டை வலுத்து போயிற்று. கோபம் அதிகரித்து சர்மிஷ்டை தேவயானியை கன்னத்தில் அறைந்து தண்ணீர் இல்லாத கிணற்றில் தள்ளிவிட்டாள். அவள் இறந்து விட்டாள் என்று எண்ணி அசுர பெண்கள் திரும்பி பாராமல் அரண்மனைக்கு போய்விட்டார்கள். கிணற்றில் தள்ளப்பட்ட தேவயானி மேலே ஏற முடியாமல் அங்கேயே தவித்து கொண்டிருந்தாள். தற்செயலாக பரத குலத்தை சேர்ந்த யயாதி சக்கரவர்த்தி வனத்தில் வேட்டையாடி களைத்து போய் தாகத்திற்கு தண்ணீர் இருக்கும் இடத்தை தேடிக்கொண்டு அந்த கிணற்றண்டை தனியாக வந்து சேர்ந்தான். கிணற்றுக்குள் எட்டி பார்க்க அதில் ஏதோ பிரகாசமாய் தெரிந்தது. நன்றாக பார்த்ததில் நெருப்பைப் போல ஒளி வீசிக்கொண்டு அழகிய கன்னிகை ஒருத்தி அதில் இருப்பதைக் கண்டு வியந்தான். நீ யார்? குண்டலங்களையும் சிவந்த நகங்களையும் உடைய யுவதியே, நீ யாருடைய மகள்? எந்த குலம்? எப்படி இங்கே விழுந்தாய் என்று கேட்டான். நான் சுக்கிராச்சாரியாருடைய மகள், என்னை தூக்கிவிடும் என்று வலக்கையை நீட்டினாள். யயாதி கிணற்றில் இறங்கி கையை பிடித்து அவளை தூக்கிவிட்டான். மேலே தூக்கி விடப்பட்ட தேவயானிக்கு அசுரராஜனுடைய நகரத்திற்கு திரும்பி போக இஷ்டமில்லை. சர்மிஷ்டையின் நடத்தையை நினைத்து நினைத்து தகப்பனிடம் போகாமல் வேறு எங்கேயாவது போய்விடுவதே நலம் என்று எண்ணினாள். யயாதியை பார்த்து, பிராமண பெண்ணுடைய வலது கையை பிடித்தீர். நீர் சாந்தியும் சக்தியும் கீர்த்தியும் பெற்றவராக தெரிகிறது. யாராக இருந்தாலும் நீர்தான் எனக்கு புருஷனாவீர் என்று பிரார்த்தித்தாள். அன்புள்ளவளே, நான் சத்திரியன், நீயோ பிராமண பெண். என்னுடன் உனக்கு எப்படி விவாகம் தகும்? உலகத்திற்கே ஆச்சாரியராக தகுந்த சுக்கிராச்சாரியாருடைய பெண் சத்திரியனான எனக்கு எவ்வாறு உரியவள் ஆவாள்? அம்மணி, நீ உன் வீடு செல்வாய் என்று சொல்லிவிட்டு யயாதி தன் நகரம் சென்றான்.
பழைய நாள் வழக்கப்படி சத்திரிய பெண்ணானவள் பிராமணனை விவாகம் செய்து கொள்ளலாம். பிராமண பெண் சத்திரிய புருஷனை விவாகம் செய்து கொள்வது தவறு என்று கருதப்பட்டது. எல்லா ஜாதிகளிலும் பெண்களுடைய குலத்தை காப்பாற்றுவதே முக்கியமாய் கருதப்பட்டு வந்தது. அனுலோமம் செல்லும். பிரதிலோமம் சாஸ்திரத்திற்கு விரோதம். தேவயானி வீடு செல்ல மனமில்லாமல் வனத்தில் ஒரு மரத்தடியில் துக்கப்பட்டு நின்று கொண்டிருந்தாள். சுக்கிராச்சாரியாருக்கு தேவயானி என்றால் உயிரைப் போல அன்பு. வெகு நேரமாகியும் விளையாடப் போன மகள் திரும்பி வராததைக் கண்டு ஒரு ஸ்திரீயை அனுப்பி பார்த்து வர சொன்னார். தோழிகளுடன் தேவயானி சென்ற இடமெல்லாம் தேடி பார்த்துவிட்டு கடைசியாக அவள் இருந்த மரத்தண்டை வந்தாள். துக்கமும் கோபமும் மேலிட்டு கண்கள் சிவந்து துயரத்தில் மூழ்கியிருந்த தேவயானியை பார்த்து என்ன நடந்தது என்று கேட்டாள். அம்மணி, விரைவாக போய் தகப்பனிடம் சொல். விருஷபர்வனுடைய நகரத்திற்குள் இனி நான் கால் வைக்க மாட்டேன் என்று தேவயானி அவளை சுக்கிராச்சாரியாரிடம் அனுப்பிவிட்டாள். சுக்கிராச்சாரியார் தன் மகளின் நிலையை அறிந்து மிகவும் துக்கப்பட்டு அவள் இடம் வந்து சேர்ந்தார். அவளை இரண்டு கைகளாலும் தழுவிக்கொண்டு, துக்கமும் சந்தோஷமும் வெளி நிகழ்ச்சிகளில் இல்லை. நீ யார் பேரிலும் கோபிக்காதே. பிறருடைய குணதோஷம் நமக்கு ஒரு தீங்கும் இழைக்க முடியாது என்று வேதாந்தத்தை எடுத்து சொல்லி பார்த்தார். தங்கை தந்தையே, என் குற்றங்களும் குணங்களும் இருந்தவாறு இருக்கலாம். அதற்கு நான் அதிகாரி. உன் அப்பன் அரசர்களிடம் ஸ்தோத்திரம் பாடுகிறவன் என்று விருஷபர்வனுடைய மகள் சர்மிஷ்டை சொன்ன பேச்சு உண்மையா? ஸ்தோத்திரம் பாடி யாசித்து கையேந்தி பிழைப்பவனான ஒருவனுடைய பெண் என்று என்னை அவள் சொன்னாளே. நான் எவ்வளவு பொறுமையாக இருந்தும் சர்மிஷ்டை பலமுறை அகங்கார பேச்சை சொன்னாள். என்னை அடித்து குழியில் தள்ளிவிட்டு போய்விட்டாள். அவளுடைய தகப்பன் அதிகாரம் நடத்தும் ஊரில் நான் வாசம் செய்ய முடியாது என்று தேவயானி கோபமும் துக்கமும் மேலிட்டு அழுதாள். சுக்கிராச்சாரியார், தேவயானி, ஸ்தோத்திரம் செய்பவனுடைய பெண் அல்ல நீ. யாசித்து பிழைப்பவன் அல்லன் உன் தகப்பன். உலகமெல்லாம் துதிக்கும் ஒருவனுடைய பெண்ணாவாய் நீ. தேவேந்திரனுக்கே இது தெரியும். விருஷபர்வனுக்கும் இது தெரியும். யோகியவானானவன் தன் குணங்களைப் பற்றி தானே புகழ்வதில் வருத்தம் அடைகிறான். ஆகையால் என்னை பற்றி அதிகம் சொல்ல முடியாது. எழுந்திரி. குலத்திற்கு சிறப்பு கொண்டு வரும் ரத்தினமே, பொறுமையை அடைவாயாக. வீடு செல்வோம் வா என்று அவளை தேற்றினார். இவ்விடத்தில் வியாச பகவான் சுக்கிராச்சாரியார் தம் பெண்ணுக்கு உபதேசம் செய்வதாக வைத்து உலகத்திற்கே உபதேசிக்கிறார். அயலார் சொல்லும் நிந்தனை சொற்களை எவன் பொறுத்து கொள்கிறானோ அவன் உலகத்தையெல்லாம் ஜெயிப்பான். கடிவாளத்தை பிடிப்பது மட்டும் சாரதிக்கு போதாது. குதிரையை அடக்கினால்தான் சாரதி. குதிரையை அடக்குவது போல கோபத்தை எவன் அடக்குகிறானோ அவன்தான் வீரனாவான்.
பாம்பு சட்டையை உரிப்பது போல வந்த கோபத்தை எவன் நீக்கி விடுகிறானோ அவன்தான் ஆண்மை படைத்தவன். பிறர் எவ்வளவு வருத்தினாலும் எவன் வருந்தாமல் இருக்கிறானோ அவனே காரிய சித்தி அடைவான். மாதம் தவறாமல் யாகம் செய்து கொண்டு நூறு வருஷம் காலம் கழிப்பவனைக் காட்டிலும் கோபிக்காதவன் மேலான நீக்ஷிதனாவான். கோபிக்கிற சுபாவமுள்ளவனை வேலைக்காரனும் சிநேகிதனும் சகோதரனும் பாரியையும் பெற்ற புத்திரர்களும் விட்டு விலகிப் போவார்கள். தருமமும் சத்தியமும் எல்லாம் விட்டு விலகிப் போகும். சிறுவர்களும் சிறுமிகளும் பேசிய பேச்சை அறிவுள்ளவர்கள் பொருட்படுத்தவே மாட்டார்கள். பிதாவே, நான் சிறு பெண். ஆயினும் தாங்கள் சொல்லும் தர்ம சூக்ஷமத்தை அறிவேன். எப்படியாயினும் ஒழுக்கமும் மரியாதையும் தவறினவர்களிடம் தாங்கள் வசிப்பது சரியாகாது. குலத்தை நிந்திப்பவர்களுடன் அறிஞர்கள் சகவாசம் செய்ய மாட்டார்கள். ஒழுக்கம் கெட்டவர்கள் எவ்வளவு தனவான்களாயிருந்தாலும் சண்டாளர்களே ஆவார்கள். அவர்களுடன் சாதுக்கள் வசிக்கலாத ஆகாது. விருஷபர்வனுடைய மகள் சொன்ன சொல்லால் கடையப்படும் அரணிக்கட்டையைப் போல என் மனம் தீப்பற்றி எரிகிறது. ஆயுதங்களினால் உண்டான காயம் ஆறும். தீயினால் உண்டான புண்ணும் ஆறும். சொல்லினால் உண்டான புண் தேகம் உள்ள வரையிலும் ஆறாது என்று தேவயானி தகப்பனை வணங்கி சொன்னாள். சுக்கிராச்சாரியார் விருஷபர்வனிடம் போனார். அரசன் சிம்மாசனத்தில் வீற்றிருந்தான். அரசனே, செய்யும் பாவம் உடனே பல பலனை தராமல் இருக்கலாம். ஆனாலும் முடிவில் குலத்தின் வேரையே அறுத்துவிடும். இந்திரியங்களை ஜெயித்து யாதொரு பாபமும் அறியாமல் தருமத்தை காத்து என் வீட்டில் அன்புடன் பணிவிடை செய்து பிரம்மச்சரியம் நடத்தி வந்த பிரகஸ்பதி குமாரன் கசனை நீ உன் ஆட்கள் முன்பு கொல்வித்தாய். அதையும் பொறுத்தேன். மானமே பெரிதாய் உணர்ந்த என் மகள் தேவயானி உன் மகளிடம் அவமான பேச்சை கேட்டாள். கிணற்றிலும் தள்ளப்பட்டாள். அவள் இந்நகரத்தில் வசிக்க முடியாதவளாய் இருக்கிறாள். அவள் இல்லாமல் நானும் இங்கே வசிக்க முடியாது. ஆதலால் மகாராஜனே, உன் தேசத்தை விட்டு நான் வெளியேறுவேன். நீ விசனப்பட வேண்டாம் என்றார் சுக்கிராச்சாரியார். இதை கேட்ட அசுரராஜன் திடுக்கிட்டு, தாங்கள் சொன்ன விஷயங்களை கேட்டேன். ஆனால் நான் ஒரு பாவமும் அறியாதவன். தாங்கள் என்னை விட்டுவிட்டு போனால் நான் அக்னியில்தான் பிரவேசிக்க வேண்டும் என்றான். நீ உன் நீயும் உன் அசுரர்களும் அக்னியில் விழுந்தாலும் சரி, கடலில் விழுந்து பிராணனை விட்டாலும் சரி, என் மகளுடைய துக்கத்தை நான் தாங்க முடியாது. அவள் எனக்கு உயிரை காட்டிலும் பிரியமானவள். நீ அவளை சமாதானப்படுத்தினால் சரி, இல்லாவிட்டால் நான் உன்னை விட்டு பிரிய வேண்டியது அவசியம் என்றார் சுக்கிராச்சாரியார். விருஷபர்வன் தன் சுற்றத்தாரை கூட்டிக் கொண்டு தேவயானி இருந்த மரத்தடிக்கு போய் அவள் காலில் விழுந்தான். யாசிப்பவன் மகள் என்று என்னை சொன்ன சர்மிஷ்டை எனக்கு வேலைக்காரியாக அமைய வேண்டும். என் பிதா என்னை எந்த இடத்தில் கொடுக்கிறாரோ அங்கே அவளும் என் பின்னே வேலைக்காரியாக வரவேண்டும் என்று பிடிவாதமாக சொன்னாள் தேவயானி.
சர்மிஷ்டை தான் செய்த குற்றத்தை ஒப்புக்கொண்டு பணிந்தாள். தோழி தேவயானி எப்படி விரும்புகிறாளோ அவ்வாறே நடக்கட்டும். என் பிழையினால் என் தகப்பனார் ஆச்சாரியாரை இழக்க வேண்டாம். அவளுக்கு நான் தாசியாகவே இருப்பேன் என்று சர்மிஷ்டை ஒப்புக்கொண்டாள். தேவயானி சமாதானமடைந்து தகப்பனாருடன் ஊருக்குள் பிரவேசித்து வீடு சென்றாள். பிறகு ஒரு நாள் தேவயானி யயாதியை மறுபடியும் வனத்தில் கண்டாள். எனது வலது கையை பிடித்த நீர் என்னை மனைவியாகக் கொள்ள வேண்டும் என்று தேவயானி மறுபடியும் யயாதியை கேட்டுக் கொண்டாள். சத்திரியன் பிராமண பெண்ணை எவ்வாறு விவாகம் செய்து கொள்ள முடியும் என்று அவன் மறுபடியும் ஆட்சேபிக்க, இருவரும் சுக்கிராச்சாரியாரிடம் சென்று அவரை கேட்டு விவாகத்திற்கு அவருடைய அனுமதியையும் பெற்றார்கள். சில சமயம் பிரதிலோம விவாகங்களும் நடைபெற்றன என்பதற்கு இது உதாரணம். இது முறையாகும், இது முறையாகாது என்று சாஸ்திரம் சொல்லுமே ஒழிய எந்த விதமான விவாகமும் நடந்துவிட்ட பின் புறப்ப புறக்கணிக்கப்பட மாட்டாது. இது பழைய தர்மசாஸ்திரம். யயாதியும் தேவயானியும் வெகு நாட்கள் சுகமாக காலங்கழித்தார்கள். சர்மிஷ்டை தாசியாக இருந்து வந்தாள். ஒரு நாள் சர்மிஷ்டை யயாதியை தனியாக கண்டு தன்னையும் விவாகம் செய்து கொள்ள அவனை மிகவும் வேண்டிக் கொண்டாள். அரசனும் அவளை ரகசியமாக தேவயானிக்கு தெரியாமல் விவாகம் செய்து கொண்டான். தேவயானிக்கு இது தெரிந்தது. கோபத்தினால் நிலை மறந்தாள். தனக்கு யயாதி தந்த வாக்கையும் சத்திய பிரதிஜையையும் பொய்யாக்கிவிட்டான் என்று அவள் தகப்பனாரிடம் முறையிட்டாள். சுக்கிராச்சாரியார் கோபம் கொண்டு உடனே நீ மூப்பு அடைவாக என்று யயாதிக்கு சாபமிட்டார். நடு யௌவன பருவத்தில் இவ்வாறு திடீரென்று கிழவனாகிவிட்ட யயாதி சுக்கிராச்சாரியாரை பலவாறு வேண்டிக் கொண்டான். பிழை செய்தவனை பொறுத்தருள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். மகளுடைய உயிரை காப்பாற்றியவன் என்று அவரும் மனமுருகி, அரசனே, நீ மூப்பை அடைந்தாய். அதை என்னால் மாற்ற இயலாது. ஆனால் உன் மூப்பை வேறொருவருடைய சம்மதம் பெற்று நீயே மாற்றிக்கொள்ளலாம். அவன் இளமையை நீ அடைந்து உன் மூப்பை அவனுக்கு தரலாம் என்று சொல்லி ஆறுதல் தந்து யயாதியை ஆசிர்வதித்து அனுப்பினார். நன்றி. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.